கல்யாணம் பண்ணலைன்னா பிரம்மச்சாரின்றாங்க.
கல்யாணத்திற்கும் பிரம்மச்சரியத்திற்கும் சம்பந்தமே கிடையாது. அந்த வார்த்தைக்கே யாருக்கும் உண்மையான அர்த்தம் புரியல. பிரம்மம் அப்படின்னா பரம்பொருள் என்ற அர்த்தம், சரியம் அப்படின்னா பாதை என்ற அர்த்தம். எவன் ஒருவன் அந்த பிரம்மத்தை நோக்கி அவன் பாதையை வகுத்துக்கிறானோ அவன் தான் பிரம்மச்சரியம் என்று சொல்லப்படுது. அதாவது நீங்கள் கல்யாணம் பண்ணியிருக்கலாம், இல்லை கல்யாணம் பண்ணாமல் இருக்கலாம், பெரிய குடும்பத்தில் வாழலாம், பெரிய தொழிலதிபராக இருக்கலாம், இல்லை ஒரு பெரிய பொலிட்டிக்கல் லீடராக இருக்கலாம். இதில் சந்தோஷம் இருக்குது, அதில் சந்தோஷம் இருக்குன்ட்டு எல்லா பக்கமும் போய் எல்லாம் போய் புரிஞ்சிட்ட அப்புறம் இன்னும் என்னுடைய சந்தோஷம் குறைஞ்சிக்கிட்டே போகுது. எப்போ இதை உணர்ந்துட்டு இதையெல்லாம் உருவாக்குன ஒருத்தன் இருக்கானே அவனை பிடிக்கணுண்டான்ட்டு உணர்வுக்குள்ளே தேடி போகிறான் பாருங்க, அவன்தான் வந்துட்டு உண்மையான மனிதன். யோசி மனமே, அன்பே சிவம், மனமே குரு.